வணக்கம், என் பேர் கலைச்செல்வி. என் பையன், எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. பெரிய பையன் வந்து விஷுவல் கம்யூனிகேஷன் படித்து முடிச்சிட்டாங்க. சின்ன சின்ன ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு யூடியூப்பில் சேனலில் போட்டுன்னு இருக்காங்க. என் இன்னொரு பையன் வந்து ஆறாவது படிக்கிறாங்க. தமிழ் பருதி அவர் பேர். அவன் வந்து தமிழ் பருதியன் வந்து நீங்கள் இது அந்த முதியோர் இல்லம் படத்துலேயே பார்த்துருக்கலாம். பர்த்டே கொண்டாடி இருப்போம். பக்கத்தில் இருந்தவர் எங்கள் வீட்டுக்காரர் தான். எங்கள் வீட்டுக்காரர் என் பிள்ளைக்கு பிறந்த நாள் கொண்டாடணும். நானும் அந்த இடத்துல இருந்தேன். ஆக்சுவலி என் ஃபேமிலி பர்த்டே கொண்டாடுற மாதிரியே அந்த சீனும் அதில் இருந்தது.
அம்மா, இந்த தம்பிக்கு தாம்மா பிறந்த நாள், இப்போ உங்களோட கொண்டாட வந்திருக்காங்க. சந்தோஷமாக கொண்டாடலாமா? சார் நம்ம முதியோர் இல்லத்துக்காக நிறைய ஃபண்ட் கொடுத்துருக்காரு. அவருடைய விசேஷங்கள் எல்லாமே நம்ம சாரு நம்ம முதியோர் இல்லத்தில் தான் கொண்டாடுவார்.
நீங்க எடுக்கும்போது நினைச்சுக்கலாம் இந்த படம் இவ்வளோ சக்ஸஸ் ஆகும்னு?
நினச்சி பார்க்கல. அது எப்படி நினச்சி பார்க்க முடியும்? இது ட்ரெண்டிங்காகவும் நினச்சே பார்க்கல. இந்த அளவுக்கு ஓடுதுன்றப்ப ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. டெய்லி எத்தனை பேர் பார்த்துருக்காங்க, எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்ட்டு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணிக்கினே இருப்பேன் செல்லை. ஐயோ இவ்வளோ பேர் பார்த்துட்டாங்க, அவ்வளோ பேர் பார்த்துட்டாங்கன்னு பூரிப்பு தான் அதிகமாக இருந்துக்கிட்டே இருந்துச்சு. நைட்டு தூங்குறப்ப கூட ஒரு பன்னெண்டு தூங்க போகிறேன்றப்ப ஒரு ரீடிங் பார்த்துட்டு எத்தனை பேர் பார்த்துருக்காங்கன்னு பார்த்துப்பேன். ஏஞ்சிக்கிறப்ப எத்தனை பேர் பார்த்துக்கிறாங்கன்னு பார்ப்பேன். அப்புறம் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அந்த பழக்கமாகவே ஆகிப்போச்சு. ஆனால் ஒம்பது லட்சம் பேர் தொடர்ந்து பார்த்துக்கினே இருக்கிறாங்க. ரீடிங் நிறையா பார்த்துக்கினே இருக்கிறப்ப சந்தோஷமாக இருக்கும். ஒரு ஒரு டைம் லேக்காக இறங்கும், அதிகமாக பார்க்கலன்றப்ப கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் நிறைய பேர் பார்க்க ஆரம்பிப்பாங்க, லீடிங் ஏறும். அது மாதிரி மாறி மாறி தான் வருது.
நீங்க படத்துல ஷூட் அப்பவே இந்த சீன் செமையா இருக்கு, இது ஆடியன்ஸ் கிட்ட நல்லா இதுவாகும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சீன் நீங்க நினைச்சு எடுத்தீங்க?
லக்ஷ்மி பாட்டி இருப்பாங்க. அப்போ அவங்க பொண்ணு வருவாங்க, காயத்ரி பொண்ணு வந்து அம்மான்னு சொல்லிட்டு இத்தனை வருஷமாக நான் உங்களை பா பார்க்கலாமா, இப்போ தான் பார்த்தேன்னு சொல்லிட்டு கட்டி பிடிச்சின்னு அழுவாங்க. அந்த சீனுக்கெலாம் பார்த்தீங்கன்னா டயலாக் நான் சொல்லியே கொடுக்கல. அந்த காயத்ரி பொண்ணுக்கு மட்டும்தான் வந்து நாங்கள் டயலாக்ஸை ஃபுல்லாகவே சொல்லி கொடுத்துருந்தோம். இப்போ அம்மாவாக நடிக்கிறவங்களுக்கு டயலாக்லாம் நான் சொல்லவே இல்லை. இதாம்மா சுச்சுவேஷன், அவங்க வந்து பேசுவாங்க, நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணுங்கன்னு தான் சொன்னோம். அவங்களே அம்மாவே லக்ஷ்மி பாட்டி ஐயா நடித்தவங்களே ஃபுல்லாக அவங்களேவே ஓன் டயலாக் தான் எல்லாமே பேசியிருப்பாங்க. எல்லாமே ஓன் டயலாக்காகவும் கரெக்டாகவும் பேசியிருந்தாங்க. அதுக்கேற்ற ரியாக்ஷன், அழுகை எல்லாமே பர்ஃபெக்டாக இருந்தது. அந்த சீன் எனக்கு ரொம்ப பிடிச்ச சீனு.
இதே மாதிரி நீங்களும் பச்சை குத்தி வச்சிருக்கீங்க பாருங்க.
அப்ப என் பொண்ணு நீ?
ஆமாம்மா, நான் தாம்மா உங்க பொண்ணு.
ஐயோ பொம்பளை.
நான் தான் உங்க பொண்ணு. நான் தான் உங்க பொண்ணுமா.
அம்மா, இருபது வருஷத்துக்கு முன்னாடி சுனாமி வந்ததுமா, என் உலகத்தை சேர்த்துட்டாங்கம்மா. எனக்கு தெரியாதும்மா என் பொண்ணுன்னுட்டு.
நான் தாம்மா உங்க பொண்ணு. நான் தான் உங்க பொண்ணுமா.
சரிம்மா.
தயவு செய்து வாங்கம்மா, இங்க இருக்காதீங்க, நம்ம வீட்டுக்கு போலாம் வாங்கம்மா.
அதுக்கப்புறம் மல்லிகா அவங்க பார்த்தீங்கன்னாக்கா ரியலாக அழு அழுவுற மாதிரி ஒரு சீன் வரும். அந்த சீனில் பார்த்தீங்கன்னாக்கா, அம்மா இந்த சீனில் வேணால் கண்ணில் கிளிசரிங் போட்டுக்கிறீங்களா, தண்ணி ஊற்றிக்கிறீங்களா, அது மாதிரிலாம் கேட்டோம். இல்லை எதுவுமே வேணாமா, நான் ரியலாகவே அழகாகவே நடிப்பேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சீனை வந்து ரொம்ப உருக்கமாக நடிக்க ஆரம்பித்தாங்க. அந் அவங்களுடைய அந்த அழுக சீனு தான் வந்தீங்கன்னா அந்த படத்துலேயே ரொம்ப ஹைலைட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் அந்த சீனு.
வருஷம் ஆகுது என் புள்ள விட்டு என்னை போய். என் புள்ள வந்து கூட என்னை எட்டி பார்க்க மாட்றான். ஃபோன் அடித்தாலும் எடுக்க மாட்றான். காலம் இப்படியே போகுது.
ஏம்மா ஃபீல் பண்ணுற? உனக்குன்னு சொந்தம்னு சொல்லிதுக்கு ஆளுக்குறாங்கம்மா, எனக்கு தான் யாருமே இல்லைம்மா. நாளைக்கு நான் செத்தாலும் அனாதை பிணமா தான் போகணும்.
வள்ளி அவங்க இறந்துருப்பாங்க. அப்போ பார்த்தீங்கன்னாக்கா மல்லிகா அவங்க வந்து அழுவாங்க. நல்லா எப்படி வந்தம்மா இப்படி ஆயிட்டியம்மான்னு அழுகுறப்ப அந்த படத்துக்கே பலம் கொடுத்தவங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா அந்த மல்லிகான்றவங்க தான்.
வள்ளி இதுதானம்மா.
வள்ளி கம்பீரமா வந்தியம்மா, பத்தே நாள்ல போறேன் போறேன்னு சொல்லிட்டு ஒரே அடியே போயிட்டியாம்மா.
இவ்வளோ சீக்கிரத்தில் விட்டுட்டு போயிட்டியாம்மா.
வள்ளி ஏஞ்சிடுமா.
அவங்களுடைய அழுகை, கரெக்டான அந்த அழுகை, டயலாக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த படத்தை ஹைலைட்டாக தூக்கின்னு போனதுக்கு காரணமே மல்லிகாவாக நடித்தவங்க தான். இப்போ இவங்க மூணு பேருமே என்னுடைய அம்மான்றதுல எனக்கு அதில் ஒரு பெருமையே இருந்தது. நாங்கள் ஒரு இந்த படத்தை ஒரு ஷார்ட் ஃபிலிம் கூட அனுப்பிச்சிருந்தோம். அப்போ அங்கே பார்த்தவங்க வந்து மற்ற டேரக்டர் எல்லா டேரக்டருமே நான் என்னுடைய படத்தை பற்றி தான் நிறையா பேசுனாங்க. அப்பயே பார்த்தீங்கன்னா ஒரு வெற்றி அடைஞ்ச மாதிரி தான் இருந்தது. எல்லாருமே இந்த வயசான காலத்தில் இவங்க மூணு பேரையும் எப்படி நடிக்க வச்சிங்க, இந்த கதையை முதல்ல எப்படி செலக்ட் பண்ணீங்க அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. எனக்கு வந்து எங்கள் மூணு அம்மாவை வந்து ஏதாவது ஒரு படமாக நடித்து அவங்களுடைய ஃபேஸை வந்து காலகாலத்துக்கு நாங்கள் பார்த்துன்னு இருக்கணும்னு நினச்சோம். அதனால் மூணு அம்மாவுக்கு ஏற்ற மாதிரியே கதையை ரெடி பண்ணோம். மூணு அம்மாவுக்குமே கரெக்டாக லீடிங் கொடுக்கணும். ஒருத்தவங்களுக்கு லீடிங் அதிகமாகவும் இன்னொருத்தவங்க லீடிங் ரொம்ப கம்மியாகவும் இருக்கக்கூடாது. மூணு பேருக்குமே நல்ல ரோல் கொடுத்து படம் எடுக்கணும்னு ஆசைப்பட்டு கதை எழுதணும். கதையும் நல்லா அமைஞ்சுது. அப்புறமா படமும் நல்லா எடுத்து முடித்தோம். அது நார்மலாகவே கொஞ்சம் நிறைய கஷ்டங்கள் இருந்தது படம் எடுக்கிறப்ப. ஃபஸ்ட்டு தடவை ரிலீஸ் பண்ணோம், அப்போ கூட அந்த அளவுக்கு ரீச் ஆகலை. இன்னொரு தடவை மறுபடியும் இருக்கிற கரெக்ஷன்லாம் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை அப்லோட் பண்ணுறப்ப இந்த படம் வந்து வேறு லெவல் ரீச் இருந்தது. இப்போதைக்கு ஒன்பது லட்சம் பேர் பார்த்துருக்காங்க. அதுவே எங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய விஷயம். ஒன்பது லட்சம் பேர் பார்க்குறாங்கன்றது ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம். அது அந்த ரீச்சை வந்து கொடுத்த மக்களுக்கு நாங்கள் ரொம்ப நன்றியை சொல்லிக்கிறோம். இந்த அளவுக்கு ரீச் நான் ப ப அட அடைஞ்சதே கிடையாது. இது மிகப்பெரிய ரீச் எங்களுக்கு.
இந்த படத்தில் எல்லாருமே எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாமே நடித்து கொடுத்துருக்காங்க. அவங்களுடைய உழைப்பு இல்லாமல் என்னால் இந்த படத்தை நான் எடுத்துருக்க முடியாது. ஏன்னா அவங்க எல்லாரும் அவங்களுடைய வேலையெல்லாம் விட்டுட்டு இந்த படத்தில் நடித்து கொடுத்த எல்லா சொந்தங்களுக்கும் நான் நன்றியை சொல்லிக்கிறேன்.
இந்த ஷூட்டில் இருந்த உங்களோட அனுபவத்தை சொல்லுங்கள். ஏன்னா நீங்கள் வந்து ஷூட்டும் எடுக்கணும், அதை டைரக்டும் பண்ணணும், ப்ளஸ் நீங்கள் உங்கள் வீட்டையும் அந்த ஹோம் ஒர்க்ஸும் பார்த்துக்கணும். அதை நீங்கள் எப்படி ஹேண்டில் பண்ணிட்டு இருந்தீங்க?
எல்லாரையும் கூட்டின்னு வந்து விட்டுருவேன். நடிக்கிற ஆர்டிஸ்ட்டை எல்லாரையும் கூட்டின்னு வந்து விட்டுருவேன். என் பையனை விட்டுருவேன். டயலாக்குக்கு வந்து என்ன இதுதான் டயலாக்குன்னு சொல்லிட்டு ஆர்டிஸ்ட்டுக்கிட்ட சொல்லி கொடுத்துருவேன். உடனே நான் சமைக்க போயிடுவேன். என் புள்ள உக்காந்து தனியாக உட்காந்து லைட்டிங் செட் பண்ணிக்கின்னு, அவங்களுக்கு நடிப்பு சொல்லி கொடுத்துக்கின்னு, கேமரா ஹேண்டில் பண்ணிக்கின்னு எல்லாமே ஒரே ஆளாக அவனாக தான் பண்ணுவான். இப்போ எல்லாரும் வந்திருக்காங்க, வீட்டில் இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு தேவையான சாப்பாடு, டீ, ஸ்நாக்ஸ் இதெல்லாம் செஞ்சு கொடுக்கறதுக்கு நான் மட்டும்தான் இருக்கேன். அதனால் நான் சமையல் வேலையை தான் மோஸ்ட்லி பார்த்துன்னு இருந்தேன். இந்த ஷூட்டிங் எல்லாமே என் பையன் தான் பார்த்தான்.
இதுக்கு முன்னாடி ஏதாவது படத்தை டைரக்ட் பண்ணியிருக்கீங்களா?
இதுதான் மொதல் படம் கிடையாது. நாங்கள் நிறைய படம் எடுத்திருக்கோம். என் பையன் படிக்கிறான்றதுனால அவன் ஃபஸ்ட் இயர் படிக்கிறதுலேருந்தே படம் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இப்போ தேர்ட் இயரும் முடிச்சுட்டு அவர் கிராஜுவேட்டரே ஆகிட்டார். அது முடி நாங்கள் இது முடி ஒரு பத்து படத்துக்கு மேலே நாங்கள் எடுத்திருக்கோம். எல்லா படம் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு நிமிஷம் படம், மூணு நிமிஷம் படம் தான் இது முடி கொடுத்துருக்கோம். ஆனால் எனக்கு ஒரு ஆசை, நம்ம வந்து அரை மணி நேரம் படம் கொடுத்தே ஆகணும், நமக்கு அந்தளவுக்கு கெப்பாசிட்டி இருக்கா, நம்ம முதல்ல ட்ரை பண்ணுவோன்ட்டு இந்த கதை தான் முதல் முறையாக நாங்கள் முப்பத்தெட்டு நிமிஷத்துக்கு இந்த படத்தை தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். அடுத்த படம் நாங்கள் பிச்சைக்காரின்னு ஒரு படம் எடுக்க போகிறோம். அந்த படத்துக்கும் இதே அளவுக்கு ஆதரவு கொடுப்பீங்கன்னு நான் உங்களை நம்புகிறேன். இந்த படத்தை பார்த்துட்டு நிறைய பேர் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னாக்கா நாலாயிரத்தி ஐநூறு பேர் தான் வச்சுருந்தோம். இந்த படம் ரிலீஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ பார்த்தீங்கன்னா பதினேழாயிரம் சப்ஸ்கிரைபர் இருக்கிறாங்க எனக்கு. இந்த அளவுக்கு எனக்கு சப்ஸ்கிரைபரும் கொண்டு வந்தது, வியூஸும் ஒம்பது லட்சம் கொண்டு வந்தது, மிகப்பெரிய சாதனையை கொடுத்தது இந்த படம் எனக்கு. இந்த படத்தை பார்த்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்ஸ் பண்ணியிருக்கீங்க, நிறையா ஆதரவு கொடுத்துருக்கீங்க. எல்லாருக்குமே என்னுடைய நன்றி.